ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.
ஆதிக் ரவிச்சந்திரனோட AK64 படம் வந்து தயாராக உள்ளது. அக்டோபர் முதல் வாரத்திலோ அல்லது இறுதியிலேயோ இந்த படத்துடைய ஷூட்டிங் ஆரம்ப புள்ளியாக இருக்க போகிறது. இந்த படத்தில் முக்கியமான நடிகர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. மலையாளத்தின் சூப்பர் ஸ்டாரான மோகன்லால் இந்த படத்தில் சில சூப்பர் டைரக்டருக்கும் இந்த படத்துல இணைந்திருக்கிறார் தலை கூட. இந்த படம் அதாவது கேரளா பேன் இந்தியாவில இந்த படம் வந்து பெரிய ஒரு ஹிட் படமாக ஓடக்கூடிய ஒரு அளவிற்கு தான் இதுல மோகன்லாலை இணைச்சிருக்கான்னு நினைக்கிறேன். ஆனா இதுல மோகன்லாலுக்கு ஒரு முக்கியமான சூப்பரான ஒரு கேரக்டர் அவர் சொல்லவே பொறுக்கவில்லை. அஜித் குமார் கூட சேர்ந்து படம் நடிக்கிறீங்களா என்று கேட்ட போது நிச்சயமாக ஒப்புக்கொண்டார். காரணம், இதற்கு அஜித் தலை கூட நடிப்பதற்கு எனக்கு நீண்ட கால கனவாக இருந்தது. தலை கூட ஒரு படமாவது பண்ணணும், அஜித் குமார் கூட ஒரு படம் பண்ணணும். ஏற்கனவே அவர் சொன்னது போலதான் அஜித் குமார் பேர் சொன்னாலே எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்பேற்பட்ட ஒரு நடிகர் கூட இணைந்து நடிப்பதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மறைமுகமாக பர்சனலாக அவரை மறைமுகமாக நான் நேரில் சந்தித்திருக்கிறேன். கேரளாவில் ஒரு இடத்துல வந்து சந்தித்து பேசியிருக்கிறேன். நல்ல ஒரு மனிதர், அமைதியான ஒரு மனிதர். அப்பேற்பட்ட மனிதர் கூட படம் நடிப்பதற்கு எனக்கு எந்த விதமான தாழ்த்தினியம் இல்லை. நான் ஒரு சூப்பர் ஸ்டாரா என்ற ஒரு எண்ணம் எனக்கு இல்லை. ஆனால் அஜித் கூட படம் நடிப்பது எனக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயம், மகிழ்ச்சியாக உள்ளது என்பதை மோகன்லால் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். ஆனால் AK64ல மோகன்லால் அஜித் முதல் முறையாக இணைய போகிறார். இந்த இணைப்பு அஜித் குமாருக்கு எந்த ஒரு இணைப்பாக இருக்க போகிறது என்பதை நமக்கு இந்த படம் மூலமாக AK64 நமக்கு நிச்சயம் ஒரு பாடம் புரட்டப் போகிறது என்பது தெரிகிறது. இந்த படத்தில் ஆதிக் ரவிச்சந்திரன் குட் பேட் அக்லி படத்துக்கு பிறகு மீண்டும் இணைவது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இந்த படத்தில் யார் யார் நடிக்கப் போகிறார் என்பது அதற்கு பின்வரும் வரிசைகளில் தெரியும். ஆனால் அக்டோபர் கடைசி இந்த படம் ஷூட்டிங் தொடங்க இருக்கிறது என்பது உறுதியாக இருக்கிறது. மோகன்லால் இந்த படத்தில் சில இடங்களில் நடிக்கப் போகிறார். முக்கியமான கேரக்டர் நமக்கு அஜித் படத்தை பொறுத்தவரைக்கும் தெரியும். நிச்சயம் மோகன்லால் என்றால் பெரிய நடிகர், அவருக்கு முக்கியமான கேரக்டர் முக்கியமாக நடிக்க வைப்பார் அஜித். ஏனென்றால் ஒரு நடிகர் இணைந்து நடித்தாலே அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்கான ஒரு எண்ணம் அந்த தல அஜித்துக்கு ஒரு நேர்மையான ஒரு எண்ணம் இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். அப்பேற்பட்ட ஒரு நடிகருக்கு இது ஒரு பெருந்தன்மையான ஒரு விஷயம் தான். AK64க்கு ஆயா வெயிட், நீங்களும் வெயிட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.